பேரன் பேரன். ம், பாய் சொல்லுமா. கதை பேசுகிறாங்க.
கூட்டுறாலும்.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன எங்கள் அம்மாவை காமிச்சிட்டு வீடியோ எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுடிதார் எடுத்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக வந்து எங்கள் அம்மா வந்து சுடிதார் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை எங்கள் அம்மா இந்த மாதிரி சுடிதார் போட்டு வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நான் வந்து இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கேரளா வந்திருக்கேன். ஸோ நான் வீடியோவில் எந்த வீடியோலையுமே <laughs> சொல்லலை, எங்கே வந்திருக்கீங்கன்னு கண்டுபிடிங்கன்னு சொன்னேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி கேரளா வந்திருக்கேன், ஒரு வேலையாக வந்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு கொஞ்ச நாள் இங்கே இருப்போம். அதனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி வெளியில் சும்மா போகல சுடிதார் போட்டு கூட்டிகிட்டு போகலான்னு போட்டு விட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். உங்களுக்கு பிடிச்சிருக்காம்மா?
ஆ, பிடிச்சிருக்குமா. என் மகன் வாங்கி கொடுத்து, வினிதா வாங்கி கொடுத்து சுடிதார். இப்போ தான் முத முத போட்டிருக்கேன்.
சரி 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 சரி. ஆ, எந்திரிங்க எந்திரிங்க பார்ப்போம்.
ஆ ஆ.
ம் ம் நல்லா இருக்கு. என்னைய விட எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க. ஆ முகில் என்ன பண்ணுற?
ஓடியா பாட்டிட்ட வா, பூத்து கொடுக்குறாங்க.
ம் ம் வா முகில் வா, சாப்பிட போகலாமா? இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸுங்க. காலையில் 8 மணி ஆச்சு. இங்கே கேண்டீன் இருக்குது பக்கத்துலேயே. ஸோ சாப்பிட்லான்னு போகிறோம். ம் ம் ரூம் பக்கத்துலேயே வந்து கேண்டீன் இருக்குது எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
உன்ட கையை பிடி பாட்டிக்கு.
முகில் சேட்டை தான் ஓவராக இருக்குது. இங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குது லொக்கேஷன் இடம். எங்கள் அம்மா இது முன்னாடி எல்லாம் வெக்கப்பட்டுட்டு போட மாட்டாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க எடுத்தாரன்னு சொன்னால் கூட.
பேசு பாட்டிட்ட பேசு செல்லம். நல்லா இருக்கலான்னு கேளு.
முகில் வா வா பேசு.
கேளு, நல்லா இருக்கலான்னு கேளு. நல்லா இருக்கலான்னு கேளு.
வா வா பாய் சொல்ல முகில்.
பாய் சொல்லு. சொல்லுங்கம்மா. சாப்பிட்டோம்.
ஆ முகில்
சொல்லுங்க. இப்போ இப்படி இப்படிதானம்மா?
இந்த சைடு. டேய் முகில் இங்கே வா.
இங்கே வாங்க.
இந்த மரத்தில் ஒரு பழம் வரும், செரி மாதிரி இருக்கும். இந்த ஆப்பிள் மாதிரி குட்டி குட்டியாக கேக்லலாம் வைப்பாங்க. பட் வந்து இந்த மரத்தில் வந்து நான் முன்னாடி வந்த போதெல்லாம் பார்த்துருக்கேன். இதில் வந்து இப்போ காய் இல்லை, தலை நல்லா குட்டி குட்டி ஆப்பிளாக காய்க்கும். யூடியூப்லலாம் பார்த்துருக்கலாம். இதுதான் பூ பூத்துருக்கு பாருங்க, பட் காய்ப்பு இல்லை.
இதில் குட்டி குட்டியாக செடி மாதிரி.
எத்தனை அழகா பூவா இருக்குமா?
இதில் காய் காய்க்குமா. அந்த கேக்லலாம் நடுவில் வைக்கிறாங்கல்ல சிவப்பாக ஒரு பழம், அந்த பழம்.
ஆமா, செரி பழம் மாதிரி.
செரி பழம் மாதிரி. நான் இந்த இடத்த நான் இந்த இடத்த ஃபுல்லாக ஒரு நாள், நான் நாளைக்கு சண்டே அப்போ ஃபுல்லாக நான் ஒரு டூர் மாதிரி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா இப்பதான் பூக்குது.
இந்த இடம் எங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம்.
மாங்காய் கொத்து கொத்தா கிடக்குமா.
என்னோட கணவர் வந்து இந்த நிலமையில இருக்கிறதுக்கு இந்த இடம் வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஒரு குலதெய்வ கோயில் மாதிரி இந்த இடம்.
அம்மா காரணம் அம்மா.
ஸோ அதனால் நான் வந்து இதை ஃபுல்லாக ஒரு டூர் மாதிரி ஒரு வீடியோ போடுறேன்.
அம்மா மாங்காய் கொத்து கொத்தா கிடக்கு பாருங்க.
கொத்து கொத்தா கிடக்க மாங்காய். ஆமாம்மா, மாங்காய் பாருங்க, கொத்து கொத்தா கிடக்கு.
இப்படி பார்க்கலாமா? கொத்தத காய்ச்ச மாதிரி கிடக்கு. வா இங்க வா, நீ பாட்டுல அங்க போ, தேனி இருக்கு.
முகில தான் இந்த ஃப்ரூட் இருக்கு பாருங்கம்மா.
ம்
இது இந்த பழத்துல இருந்து தான் சாக்லேட் தயாரிப்பாங்க, கொக்கோ ஃப்ரூட்.
அப்படியா?
இந்த காய் காயாக கிடக்கா மேலே.
ஆமா.
அந்த பழத்தை காய வச்சு அது நடுவில் இருக்கிற விதையை எடுத்து அதுல இருந்து தான் சாக்லேட் தயாரிக்காங்க.
ம் சாக்லேட் தயார்
தெரியுதான்னு தெரில வீடியோவில், அம்மாவுக்கு தெரியுது, வீடியோவில் தெரியுதான்னு தெரில.
தெரியுது. ஆனா அம்மாக்கு தெரியுது. ம் இந்தா கிடக்கு காய், இந்தா இந்தா கிடக்கு, இந்தா எடு, இந்தா இந்தா காய்.
மாங்காய் மாதிரி எறும்பா இருக்கு.
எறும்பு நிறைய இருக்குமா?
கோகனட்.
ம்
சரி வாங்க சாப்பிட போகலாம், 8 மணிக்கு மேலே ஆச்சு.
எடுமா எடுமா.
எங்கே ஓடுறிய முகில்? ஆ எங்க அண்ணாங்கடா? அண்ணா அண்ணா தாண்டா பாவம், விட்டுட்டு வந்துட்டான் அண்ணாவை.
அவனை அப்படி விளையாடு.
அதை கூட்டிகிட்டு வந்திருந்தா அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வரையில் கண்டிப்பாக ஹாய் சொல்லு முகில், அவங்களுக்கு ஹலோ சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு,
வணக்கம் சொல்லுங்க. வரண்ணா நம்மளை விட.
வணக்கம் சொல்லு, வணக்கம். முகில் எங்கே வந்திருக்கீங்க? ஆ முகில் எங்கே வந்திருக்க? ம் முகில் எங்கம்மா போற?
எடு எடு எடு.
ம்
இந்தா அதான் நெல்லு.
ஏய் முகில், don't touch. Ah ம், it's jack fruit.
Mommy, mommy,
ம், ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம்.
Huh? Mommy, mommy, Big.
ம். Ah, big, yes, big.
I make a big.
Not mango big, it's jackfruit. ம், வா, கொசு கடிக்கும்டா.
Mommy, mommy,
மாமி மாமி நிறைய கிடக்கும்.
ம் ம்
Mommy, mommy, no.
ம்
Funny. Huh?
ம் ம்.
புடிட்டு போம்மா தம்பி, புடிட்டு போம்மா.
ம் ம், சரி வா வா வா, அது வாட்டில் கிடக்கட்டும், வா.
பிடிச்சி பார்க்குறாங்க.
ம்.
சரி பா.
ம் ம் ம். போ போ. ம் ம். என்ன வேணும்? கடல மிட்டாய் வேணுமா? ம் ம் ம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. விட்டு உப்புமா உண்டு இன்னைக்கு. உப்புமா எவ்வளோ ப்ரைஸ்? எவ்வளோ? 27. Breakfast 27.
உங்களோட சந்தேஷம் ரீப்ளே 45 രൂപ ഫോൺ പേയിൽ ക്രെഡിറ്റ് ആയി. നന്ദിയുണ്ടേ. உங்களோட சந்தேஷம் ரீப்ளே ക്രെഡിറ്റ് ആയി. നന്ദിയുണ്ടേ.
ம், ஏம்மா? ஆ.
உங்களோட சந்தேஷம் ரீப்ளே 45 രൂപ ഫോൺ പേയിൽ ക്രെഡിറ്റ് ആയി. നന്ദിയുണ്ടേ.
இங்கே உட்காருங்க. ம் ம் ம். முகில் சாப்பிட்லையா? முகிலுக்கு எனக்கு இது வாங்க பாக்ஸில் வாங்கிட்டேன். இங்கே சாப்பிடவே மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனை காமிச்சா தான் சாப்பிடுவான்ட்டு. அதனால் நாங்கள் ரூமில் போய் சாப்பிட்டுக்குருவோம். அம்மா மட்டும் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போவோம். நல்லா இருக்காம்மா? சூப்பராக. உப்புமா இன்னைக்கு வெஜிடபிள் குருமா.
போடலாமா?
ம், புடலங்காய் கேரட்லாம் போட்டு வெஜிடபிள் குருமா. முகில் வந்து கடல மிட்டாய் சாப்பிட்ருக்காங்க. அவளுக்கு இங்கே கடல மிட்டாய் ரொம்ப பிடிச்சிருக்கு போல்.
நல்லா இருக்கும். ஒரு ரூபா வாங்கி
சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடலையா? ம், நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடலையா?
நான் என் மகளுக்கு ஊட்டி விட்றேன் பாரு, நீ சாப்பாடு.
முகில் வா வா, இங்கே பக்கமாக இருக்குவாரு. எங்கெல்லாம் இறங்கக்கூடாது. ஆ ஆ, ஃபிஷ்ஷு தான் போ. ம், அப்படிங்க. 22 ஃபுட்டு 27 27 54.
ஏய்.
மிட்டாய் 64.
அம்மாட்ட போ, மம்மிட்ட போ.
57 பேலன்ஸ். இப்போ 64 போக அஞ்சு. சரி வா வா. சரி சரி. சரி, ஆமாம். போமா, இதை போய் ரூமில் வச்சுட்டு போவோம்.